உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பெஞ்சமின் பிராங்க்லினோட வாழ்க்கையை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நீங்க கொடுத்த அவரோட சுயசரிதையை படிக்கும்போது அவர் ஒரு விஞ்ஞானி இல்ல ஒரு அரசியல்வாதின்னு மட்டும் பார்த்தா அது ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்காதுன்னு தோணுச்சு.
ஆமாம்.
அவர் தன்னைத்தானே வடிவமைச்சுக்கிட்ட ஒரு லைஃப் டிசைனர் மாதிரி தெரியறாரு.
மிகச்சரியா சொன்னீங்க. அவரோட சுயசரிதங்கிறது வெறும் சம்பவங்களோட தொகுப்பு இல்ல, அது ஒரு செயல்முறை விளக்கம். முறையான படிப்பு, செல்வம், குடும்ப பின்னணி இப்படி எதுவுமே இல்லாத ஒரு சாதாரண இளைஞன் தன்னைத்தானே இப்படி ஒரு முழுமையான மனிதனாகவும் ஒரு தேசத்தோட தந்தையாகவும் உருவாக்கினாங்கிறதுக்கு அது ஒரு வரைபடம் மாதிரி.
ஆமா, அந்த வரைபடத்துல எனக்கு முதல்ல ஆச்சரியமா இருந்தது அவர் தன்னை மேம்படுத்திக்க பயன்படுத்தின ஒரு முறை.
சரி.
தனக்குத்தானே ஒரு பெரிய சவாலை வச்சுக்கிட்டார். அதாவது எந்த தவறும் செய்யாம தார்மீக ரீதியா ஒரு முழுமையான மனிதனா வாழணும்னு. இது கேட்கவே மலப்பா இருக்கு.
ஆமா.
13 நற்பண்புகள், ஒவ்வொரு வாரமும் ஒன்ன கண்காணிக்கிறது. இன்னைக்கு நம்மால ஒரு பழக்கத்தை ஒரு மாசம் தொடர்றதே பெரிய விஷயமா இருக்கு.
உண்மைதான். ஆனா அதுல உள்ள நுட்பம் அந்த பெரிய இலக்கு இல்ல, அதை அடைய அவர் உருவாக்குன அந்த செயல்முறை தான்.
ஓ, அந்த சிஸ்டம்.
ஆமா. அவர் 13 நற்பண்புகளை யானி டெம்பரன்ஸ், சைலன்ஸ், ஆர்டர்னு பட்டியலிட்டு ஒவ்வொரு வாரமும் ஒண்ணுல மட்டும் கவனம் செலுத்தினார். இத கண்காணிக்க ஒரு சின்ன புக்கையே வச்சிருந்தார்.
அதுல என்ன பண்ணுவார்?
ஒவ்வொரு நாளோட இறுதியிலையும் அன்னைக்கு அந்த நற்பண்பை மீறி ஏதாச்சும் தப்பு செஞ்சிருந்தா ஒரு கருப்பு புள்ளி வச்சுக்குவார்.
அவரோட நோக்கம் அந்த புத்தகத்துல புள்ளிகளே இல்லாம செய்யறது. ஆனா சுவாரஸ்யமே அங்கதான் இருக்கு. அவராலேயே அதை செய்ய முடியல.
முடியல.
என் புத்தகத்துல நான் நினைச்சதை விட அதிக தவறுகள் இருக்கிறத கண்டு ஆச்சரியப்பட்டேன்னு அவரே சொல்றாரு. அப்போ இந்த முயற்சி தோல்வியா?
அதுதான் முக்கியமான கேள்வி. அவர் அதை தோல்வியா பார்க்கல, அவர் முழுமையா அடையலங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார். ஆனா அந்த முயற்சியால அவர் முன்னிருந்ததை விட ஒரு சிறந்த, ஒரு மகிழ்ச்சியான மனிதரா மாறுனேன்னு எழுதுறார்.
ஓ.
இன்னைக்கு இத மைக்ரோ ஹேபிட்ஸ்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு பெரிய மாற்றத்தை ஒரே நாள்ல செய்ய நினைக்காம ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன 1% முன்னேற்றத்தை ஏற்படுத்துறது. பிராங்க்லின் செஞ்சது அதுதான்.
அப்போ முழுமையா அடையறது இலக்கு இல்ல,
அந்த பயணமே முக்கியம். அதுதான் அவர் கத்துக்கிட்ட பாடம்.
தன்னை தானே இப்படி செதுக்கிக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவர் தன் தவறுகளை பத்தி பேசுற விதம். பொதுவா பெரிய மனிதர்கள் தங்கள் தவறுகளை மறைக்க தான் முயற்சிப்பாங்க.
ஆமா, அதுதான் வழக்கம்.
ஆனா பிராங்க்லின் அவரோட சுயசரிதையில செஞ்ச தவறுகளை எராட்டான்னு வெளிப்படையா சொல்றாரு. அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிற மாதிரி உணர்றேன்.
நிச்சயமா. எராட்டான்றத அச்சுத்துறையில பயன்படுத்துற ஒரு சொல். ஒரு புக்கை பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற தப்பை சரி பண்ண கடைசியில ஒரு தனி பக்கத்துல லிஸ்ட் பண்ணுவாங்க.
ஓ, ஒரு திருத்த பட்டியல் மாதிரி.
அதேதான். பிராங்க்லின் ஒரு பிரிண்டருங்கிறதால அந்த வார்த்தையை தான் வாழ்க்கைக்கு பயன்படுத்தினார். தான் வாழ்க்கையை ஒரு புத்தகம் மாதிரி பார்த்தார். அதுல செஞ்ச தப்பு எல்லாம் வாழ்க்கையோட இரண்டாம் பதிப்புல திருத்த விரும்புற தவறுகளா குறிப்பிடுறார்.
தன்னோட அண்ணன் கிட்ட சரியா நடந்துக்காதது, ஒரு பெண்ணுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறினதுன்னு எல்லாத்தையும் லிஸ்ட் பண்றாரு. இந்த நேர்மை கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கு.
நாம தவறுகளை ஒரு நிரந்தர தோல்வியாவோ இல்ல நம்ம மேல விழுந்த கரையாவும் பார்க்கறோம். ஆனா பிராங்க்லின் அதை ஒரு வெர்ஷன் 2.0க்கான திருத்தமா பார்த்தார்.
ஆமா, அது ஒரு நல்ல பார்வை.
அந்த மனநிலை நம்மள முழுசா மாத்திடும். தப்புங்கிறது உங்களோட அடையாளத்தோட கரை இல்ல, அது உங்களோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு குறிப்பு. இந்த எண்ணம் தோல்வி பயத்திலிருந்து நம்மளை விடுவிக்குது.
இது ஒரு அருமையான பார்வை. தன்னை திருத்திக்கிறது, தவறுகள்ல இருந்து கத்துக்கிறது. சரி, இந்த கற்றல் அன்னது அவருக்கு எப்படி சாத்தியமாச்சு?
அவரோட முறையான ஸ்கூல் படிப்பு வெறும் 2 வருஷம்தான்னு படிக்கும்போது நம்பவே முடியல.
ஆமா, அது ஆச்சரியமான விஷயம்தான்.
ஆனா அவர் தன் காலத்தோட சிறந்த எழுத்தாளர்கள்ல ஒருத்தரா இருந்தார். இது எப்படி நடந்தது?
அதுக்கும் அவர்கிட்ட ஒரு பிராக்டிக்கலான வழி இருந்துச்சு. அவர் வெறும் புத்தகங்களை படிக்கல, புத்தகங்களை ஒரு கருவியா பயன்படுத்தினார்.
கருவியாவா?
ஆமா. த ஸ்பெக்டேட்டர்னு ஒரு பத்திரிகையோட பழைய வால்யூம் ஒன்னு வாங்கினார். அதுல இருந்து ஒரு கட்டுரை எடுத்துக்குவார். அதை திரும்ப திரும்ப படிச்சு ஒவ்வொரு வாக்கியத்தோட சாராம்சத்தையும் தனியா நோட்ஸ் எடுத்துக்குவார்.
சரி.
கொஞ்ச நாள் கழிச்சு அந்த புத்தகத்தை பார்க்காம தன்னோட நோட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு சொந்த நடையில அந்த கட்டுரையை திரும்ப எழுதுவார்.
ஆஹா, இது ஒரு பயிற்சி மாதிரி.
அதேதான். எழுதி முடிச்சதும் அதை ஒரிஜினல் கட்டுரையோட ஒப்பிட்டு பார்த்து தான் தப்பை எல்லாம் திருத்திக்குவார்.
பிரமாதம்.
ஒருமுறை தன் வார்த்தை வளம் கம்மியா இருக்குன்னு தோணுனப்போ சில கட்டுரைகளை கவிதையா மாத்தி எழுதினார். அப்புறம் திரும்ப உரைநடையா மாத்தினார். இது ஒரே அர்த்தம் தர்ற பல வார்த்தைகளை கத்துக்க உதவியா தான் சொல்றார்.
அப்போ முறையான தகுதிகளை விட நடைமுறை பயிற்சி தான் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. இது செல்ஃப் டைரக்டட் லேர்னிங் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். இன்னைக்கு இன்டர்நெட் மாதிரி பல வசதிகள் இருக்கிற இந்த காலத்துல யாரு வேணும்னாலும் இந்த முறையை பயன்படுத்தலாம். கற்றல் அப்படிங்கிறது ஒரு செயல்பாடு, ஒரு சர்டிபிகேட் இல்ல.
தன்னை தானே வளர்த்துக்கிட்ட இந்த மனிதர் அப்புறம் சமூகத்தோட எப்படி பழகினார்? குறிப்பா கருத்துக்களை முன் வைக்கிறதுல. ஆரம்பத்துல அவர் விவாதங்கள்ல ரொம்ப ரொம்ப கடுமையா பேசுற பழக்கம் உடையவரா இருந்திருக்கார்.
ஆமா, அவரே அதை ஒத்துக்கிறார்.
ஆனா அப்புறம் தன் அணுகுமுறைய மாத்திக்கிட்டார். அந்த மாற்றம் எப்படி நடந்தது?
அது ஒரு சுவாரஸ்யமான கதை. அவர் சாக்ரட்டிஸோட விவாத முறையை பத்தி படிக்கிறாரு. அது அவரை முழுசா மாத்துது.
சாக்ரட்டிஸா? அவர் கேள்விகள் தானே கேட்பார்.
ஆமா. அதன் பிறகு விவாதங்கள்ல நிச்சயமா, சந்தேகமின்றி மாதிரி உறுதியான வார்த்தைகளை பயன்படுத்துறது நிறுத்திக்கிட்டார். ஒருத்தரோட கருத்துல தப்பு இருந்தா கூட அதை நேரடியா சுட்டி காட்டாம, சில சூழ்நிலைகள்ல உங்க கருத்து சரியா இருக்கலாம், ஆனா இந்த விஷயத்துல எனக்கு ஒரு சின்ன வேறுபாடு தோணுதுன்னு பேச ஆரம்பிச்சார்.
அதாவது நீ சொல்றது தப்புன்னு சொல்றதுக்கு பதிலா நான் வேற விதமா பாக்கறேன்னு சொல்றார்.
சரியா சொன்னீங்க. நான் அப்படி நினைக்கிறேன், இல்லனா எனக்கு அப்படி தோணுது மாதிரி மென்மையான சொற்களை பயன்படுத்த ஆரம்பிச்சார்.
இது உண்மையில வேலை செஞ்சுதா?
ஆச்சரியமா வேலை செஞ்சது. அவரோட கருத்துக்கள் சுலபமா ஏத்துக்கப்பட்டுச்சு. விவாதங்கள்ல எதிர்ப்பு கம்மியாச்சு. மத்தவங்க தங்கள் தவறுகளை சுலபமா ஒத்துக்கிட்டாங்க.
இது ஒரு முக்கியமான தகவல் தொடர்பு திறன் இல்லையா?
மிக மிக முக்கியம். நம்ம நோக்கம் நான் சரின்னு நிரூபிக்கிறதா இல்லாம நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சரியான புரிதலுக்கு வருவோம்னு மாறும்போது மத்தவங்க நம்ம கூட ஒத்துழைக்க தயாரா இருப்பாங்க. அதுதான் பணிவுல இருக்கிற சக்தி.
ஒரு நிமிஷம், இது அவரோட பொது வாழ்க்கைக்கு உதவி இருக்கலாம். ஆனா பிசினஸ்ல, குறிப்பா அவர் அச்சகம் நடத்தின காலத்துல இந்த மென்மையான அணுகுமுறை மட்டும் போதுமா இருந்திருக்குமா? கடின உழைப்பு, சிக்கனம் பத்தியும் அவர் நிறைய பேசுறாரே.
மிக முக்கியமான புள்ளி. அவரோட தத்துவங்கள்லாம் காத்துல வரைஞ்சதில்ல. அவை அவரோட கடின உழைப்பு, சிக்கனம் அணு அடித்தளத்துல கட்டப்பட்டது.
அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. இளம் வயசுல மதிய சாப்பாட்டுக்காக மத்தவங்க வெளியில போகும்போது பிராங்க்லின் கடையிலேயே இருப்பார். அவரோட மதிய உணவு பெரும்பாலும் ஒரு பிஸ்கெட், கொஞ்சம் உலர் திராட்சை, ஒரு கிளாஸ் தண்ணி தான்.
<laughs> இன்னைக்கு இத இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு ஸ்டைலா சொல்லுவாங்க.
ஆமா, அப்பவே அவர் அதை செஞ்சிருக்காரு. இது மூலமா பணத்தையும் நேரத்தையும் சேமிச்சிருக்காரு.
அத புத்தகங்கள் வாங்கவும் படிக்கவும் பயன்படுத்தியிருக்காரு.
அது வெறும் பணத்தை சேமிக்கிறத பத்தி இல்ல. தன்னோட பெரிய இலக்குக்காக, அதாவது அறிவை பெறதுக்காக நிகழ்கால சின்ன சுகங்களை தியாகம் செய்யற மனப்பான்மையை பத்தி.
ஒரு காலி சாக்கு நேரா நிக்காதுன்னு ஒரு பழமொழியை அவர் அடிக்கடி சொல்லுவார். அதாவது வறுமையில இருக்கிறவர் நேர்மையா இருக்கிறது கஷ்டம். அதனால கடின உழைப்பும் சிக்கனமும் செல்வத்தை அடையறதுக்கான வழிகள் மட்டும் இல்ல, அவை நற்பண்புகளை பாதுகாக்கிற கவசங்களும் கூடன்னு அவர் நம்பினார்.
அவரோட சிக்கனம் என்னது வெறும் பணத்தை சேமிக்கிறது மட்டும் இல்ல, அது அவரோட பொது பிம்பத்தையும் உருவாக்கிச்சு இல்லையா? அவர் கடினமா உழைக்கிறவரா தெரியறதுலயும் கவனமா இருந்திருக்கார்.
ஆமா.
இது கொஞ்சம் நாடகத்தனமா தோணலையா?
இருக்கலாம். ஆனா அவரோட ஒரு பிராக்டிக்கல் உத்தியா பார்த்தார். கடையில வாங்கின பேப்பரை வண்டியில வச்சு அவரே தள்ளிக்கிட்டு தெருவுல போவார்.
மத்தவங்க பார்க்கணும்னேவா?
ஆமா. இது மூலமா இந்த இளைஞன் கடினமா உழைக்கிறான், தன் தொழில்ல கவனம் செலுத்துறான், ஆனா என்ன மத்தவங்களுக்கு ஏற்படும் நம்பினார்.
ஆக வேலைய சிறப்பா செய்யறது மட்டும் போதாது, அந்த சிறப்பான வேலைய பத்தி மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறதும் முக்கியம் சொல்றாரு.
சரியா சொன்னீங்க. பிசினஸ்ல ஒருத்தரோட திறமையை விட அவரோட நற்பெயர் தான் பெரிய மூலதனம். இந்த நற்பெயரை அவர் தற்செயலா பெறல, கவனமா கட்டமைச்சார். இது நாடகம் அல்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கம்யூனிகேஷன்.
சரி, இப்படி தன்னை வளர்த்துக்கிட்டு தன் நற்பெயரையும் கட்டமைச்சுக்கிட்ட பிராங்க்லின் தனியாளாவே எல்லாத்தையும் சாதிச்சாரோ, இல்ல அவருக்கு நண்பர்களோட ஆதரவு இருந்துச்சா? ஜுன்டோன்னு ஒரு குழுவை பத்தி நீங்க கொடுத்த குறிப்புகள்ல படிச்சேன்.
கற்றல்னு ஒரு தனிப்பட்ட செயல்பாடு மட்டும் இல்ல, அது ஒரு சமூக செயல்பாடு அப்படின்னதை பிராங்க்லின் ஆழமா உணர்ந்திருந்தார். அதுக்காக அவர் உருவாக்குனது தான் ஜுன்டோ அணு குழு.
ஓ, அது என்ன மாதிரி ஒரு குழு?
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாயங்காலம் சந்திப்பாங்க. தார்மீகம், அரசியல், தத்துவம்னு விவாதிப்பாங்க. ஆனா அது வெறும் விவாத குழுவா மட்டும் இல்ல, அது ஒரு கூட்டுறவு வலையமைப்பு.
எப்படி? அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தொழில் ரீதியாவும் உதவிக்கிட்டாங்களா?
ஆமா, ஒருத்தருக்கு ஒரு பிசினஸ் வாய்ப்பு வந்தா அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்குவாங்க. ஒருத்தரோட தொழில் பத்தி தப்பா யாராவது பேசினா மத்தவங்க அவருக்காக பரிந்து பேசுவாங்க. அந்த குழுவை பிராங்க்லின் தன்னோட சிறந்த தத்துவ பள்ளின்னு சொல்றார்.
அப்போ நம்மள சுத்தி இருக்கிறவங்க தான் நம்ம வளர்ச்சியை தீர்மானிக்கிறாங்க.
நிச்சயமா. நம்மள வளர்த்துக்கிறதுக்கும் நம்மள சேலஞ்ச் பண்றதுக்கும் கூடிய ஒரு சமூகத்தை நாம உருவாக்கிக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
ஒரு தனிய மனிதனோட முன்னேற்றம் ஒரு குழுவோட முன்னேற்றமா மாறுது. இது ஒரு ஆழமான சிந்தனை. ஆனா அவர் தனிப்பட்ட முன்னேற்றத்தோட நிக்கல, அவர் பெற்ற அறிவை சமுதாயத்துக்கும் கொடுக்கணும்னு நினைச்சார். அதுதான் உங்க அடுத்த குறிப்புக்கு நம்மள கொண்டு வருது இல்லையா?
ஆமா, குறிப்பா அவரோட கண்டுபிடிப்புகள் விஷயத்துல.
சொல்லுங்க.
இது பிராங்க்லினோட குணங்கள்ல ரொம்ப உன்னதமான ஒண்ணு. உதாரணமா அவர் கண்டுபிடிச்ச பிராங்க்லின் அடுப்பு. அது அந்த காலத்துல ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு. குறைஞ்ச விறகுல அதிக வெப்பத்தை கொடுத்துச்சு.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் விசித்திரமா இல்லையா? ஒரு முக்கியமான கண்டுபிடிப்புக்கு காப்புரிமை, அதாவது பேட்டன்ட் வாங்க மறுக்கிறதுனோது இன்னைக்கு உலகத்துல நினைச்சு கூட பார்க்க முடியாதது.
ஆமா, உண்மைதான்.
அவர் ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தார்? அது ஒரு பிசினஸ் ரீதியான தப்பு இல்லையா?
இன்னைக்கு கண்ணோட்டத்துல பார்த்தா அது தப்புதான். ஆனா பிராங்க்லினோட கண்ணோட்டம் வேற. பென்சில்வேனியா கவர்னர் அவருக்கு அதுக்கான பிரத்யேக உரிமையை வழங்க முன்வந்தப்போ அவர் அதை மறுத்துட்டார்.
ஏன்?
அதுக்கு காரணத்தை அவரே சொல்றார். யோசிச்சு பாருங்க, மத்தவங்க கண்டுபிடிச்ச விஷயங்கள்னால நம்ம எவ்வளோ பயனடைறோம். அப்போ நம்ம கண்டுபிடிப்பால மத்தவங்களுக்கு நல்லது செய்ய ஒரு சான்ஸ் கிடைச்சா அதை சந்தோஷமா தாராளமா செய்யணும்னு அவர் சொன்னார்.
வாவ்! அறிவுன்றது தனக்கு மட்டும் சொந்தமானது இல்ல, அது சமுதாயத்தோட நன்மைக்கானது அன்ற ஒரு பரந்த மனப்பான்மை.
மிகச்சரி. இன்னைக்கு ஓபன் சோர்ஸ் தத்துவத்தோட முன்னோடியா அவரை பார்க்கலாம். தனிப்பட்ட லாபத்தை விட சமுதாயத்தோட கூட்டு முன்னேற்றமே பெரியதுன்னு அவர் நம்பினார்.
அவரோட பல பொதுச் சேவைகள் கூட இப்படி ஒரு பொது நோக்கத்திலிருந்து தான் வந்துச்சா, இல்ல தனிப்பட்ட தேவைகள்ல இருந்து உருவாச்சா? உதாரணமா பிலடெல்பியாவோட தெருக்களை சீரமைச்சது, நூலகத்தை உருவாக்குனது.
இது ஒரு சுவாரஸ்யமான உளவியல். அவரோட பல பொது சேவைகள் அவரோட தனிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து தான் தொடங்குச்சு.
அப்படியா?
ஆமா.
அப்போ பிலடெல்பியாவோட தெருக்கள் சேரும் சகதியுமா இருந்துச்சு. மழைக்காலத்துல நடக்கவே முடியாது. பிராங்க்லினும் இதனால ரொம்ப அவதிப்பட்டார். ஆனா அவர் அதை பத்தி புகார் செஞ்சுக்கிட்டு சும்மா இல்ல.
அந்த பிரச்சனைக்கே ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சார்.
ஆமா, தெருக்களை சுத்தமா வச்சுக்கிறதுக்கும் தெருவிளக்குகள் அமைக்கிறதுக்கும் நடைபாதைகள்ல கல் பதிக்கிறதுக்கும் ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அதுக்கான நிதியை எப்படி திரட்டுறதுன்னு ஒரு வழிமுறையை வகுத்து அதை அரசாங்கத்துக்கிட்ட சமர்ப்பிச்சு அதை செயல்படுத்தவும் செஞ்சார்.
ஆஹா, நமக்கு ஏற்படுற ஒரு பிரச்சனைய சமூகத்துக்கான ஒரு தீர்வா மாத்துறது.
அதேதான். இதே மாதிரி தான் புத்தகங்கள் படிக்கிறதுல அவருக்கு இருந்த தாகம் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொது நூலகம் உருவாக்குற திட்டமா மாறுச்சு.
பிரச்சனைகளை பத்தி புகார் செய்யறதை விட தீர்வுகளை உருவாக்குறவரா மாறணும். இதுதான் தலைமை பண்பு.
ஒரு தனிப்பட்ட எரிச்சல் ஒரு பொது நன்மையா மாறுது. இதுதான் பிராங்க்லினோட சிறப்பு.
நாம இவ்ளோ பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. பிராங்க்லின் செஞ்ச சாதனைகள்லாம் பிரம்மாண்டமா தெரிஞ்சாலும் அவரோட தொடக்கங்கள்லாம் ரொம்ப சின்னதா இருந்திருக்கு.
ரொம்ப உண்மை. இதுவே அவர் நமக்கு கொடுக்கிற மிக முக்கியமான நம்பிக்கைகள்ல உண்டு.
எப்படி?
அவர் தன் நண்பரோட சேர்ந்து சொந்தமா அச்சகம் தொடங்கினப்போ அவங்களோட முதல் வருமானம் வெறும் 5 ஷில்லிங். பிலடெல்பியாவுக்கு வெளியிலிருந்து வந்த ஒரு விவசாயி ஒரு சின்ன வேலையை கொடுத்துட்டு போன பணம் அது.
அந்த பணத்தை பத்தி அவர் ரொம்ப நெகிழ்ச்சியா எழுதுறார்.
நான் அதுக்கப்புறம் சம்பாரிச்ச எந்த பணமும் அந்த 5 ஷில்லிங் கொடுத்த சந்தோஷத்தை கொடுக்கலன்னு சொல்றாரு.
அந்த முதல் வருமானம் அவருக்கு அளிச்ச நம்பிக்கை அவ்ளோ பெருசு.
அதே மாதிரி அவர் தொடங்கின வட அமெரிக்காவோட முதல் சந்தா நூலகம் வெறும் 50 உறுப்பினர்களோட ஒவ்வொருத்தரும் 40 ஷில்லிங் கொடுத்து ஆரம்பிச்சதுதான்.
அப்போ பெரிய சாதனைகள் எல்லாமே சின்ன தொடக்கங்கள்ல இருந்து தான் வருது.
நிச்சயமா. ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னால எல்லாமே சரியா இருக்கணும்னு காத்திருக்க தேவையில்லை. சின்ன அளவுல முதல் அடி எடுத்து வைக்கிறதா முக்கியம்.
இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து பெஞ்சமின் பிராங்க்லின் பிறப்பால ஒரு மேதை இல்ல, மாறா விடாமுயற்சியாலையும் முறையான திட்டமிடலாலையும் தன்னைத்தானே செதுக்கிக்கிட்ட ஒரு சிற்பின்றது தெளிவா தெரியுது. அவர் வாழ்க்கைய ஒரு சோதனை கூடமா பார்த்திருக்கார்.
நிச்சயமாக. அவரோட முறைகள் எல்லாமே ஏதோ தத்துவங்கள் இல்ல, அவை அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய கருவிகள். ஒரு சிக்கலான விஷயத்தை எப்படி சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு அணுகிறது, தன்னை எப்படி தொடர்ந்து மேம்படுத்திக்கிறது, இந்த வழிகள் எல்லாம் 250 வருஷத்துக்கு அப்புறமும் நமக்கு பொருத்தமா இருக்கு.
இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னால உங்களுக்காக ஒரு சிந்தனை. பிராங்க்லின் தன் வாழ்க்கையை மேம்படுத்த 13 நற்பண்புகள்ல ஒவ்வொரு வாரமும் ஒண்ணுல கவனம் செலுத்தினார். நீங்க அவரோட அந்த பட்டியலிருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு மட்டும் ஒரே ஒரு நற்பண்பை பின்பற்றணும்னு முடிவு செஞ்சா அது எதுவா இருக்கும்? அது ஒழுங்கா, மௌனமா, இல்ல நிதானமா? அந்த ஒரு வார முயற்சியில உங்களை பத்தி நீங்க என்ன புதுசா கத்துக்குவீங்க?